ஹலோ, எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். எல்லாரும் அப்படி சுகமாக இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். நானும் சுகமாக இருக்கிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன காட்ட போகிறேன்னா, சுவிட்சர்லாந்தில் இருக்கிற ஃபுட் சிட்டி காட்ட போகிறேன். நான் இப்போ போகிற இடம் வந்து MIGROS என்று சொல்கிறது. ஒரு நல்ல ஒரு ஃபுட் சிட்டி, எல்லாமே இருக்குது. இந்த ஃபுட் சிட்டியில் என்னென்ன எப்படி இருக்குன்னு காட்ட போகிறேன். வாங்க, இந்த சுவிஸில் இருக்கிற ஃபுட் சிட்டி எப்படி இருக்குன்றத பார்ப்போம். நான் உள்ளுக்க வந்து கொண்டிருக்கிறேன். எல்லாருக்கும் பெரிய ஒரு ஹாய் ஒன்று சொல்கிறேன். சரி, நீங்களும் இப்போ என்னோட சேர்ந்து அப்படியே வாங்க. உள்ளுக்க வந்தாச்சு. இப்போ நான் உங்களுக்கு முதலாவதாக காட்ட போகிறது வந்து சாக்லேட். உங்களுக்கு தெரியும், இங்கே சுவிஸில் வந்து சாக்லேட்டுக்கும் ஹேண்ட் வாட்சுக்கும், அதாவது கை கடிகாரத்துக்கும் தான் ரொம்ப இங்கே மதிப்பு இருக்குது. இங்கே வந்து ரொம்ப பிராண்ட் அது. அப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது எல்லாமே இங்கே சாக்லேட் தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ எடுக்கிற உங்களுக்கு வெளியில் காட்டுவோம்ண்டு, ஆனால் அதை கைக்கு வருவதே இல்லை வெளியில். சரி, ஓகே, பரவாயில்ல. இப்போ இன்னொன்று உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் நாங்கள. சரி பாருங்கள், இந்த நீட்டுக்கு அப்படியே சாக்லேட் தான். இந்த சாக்லேட்டை பாருங்கள், இது வந்து நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. ஒவ்வொரு ஒரு சாக்லேட்டும் ஒவ்வொரு ஒரு விதமாக இருக்கும். ரொம்ப வித்தியாசமான சுவைகளாக இருக்கும். பார்த்துட்டு போனீங்கன்னா தெரியும். வீடியோவை வடிவாக பாருங்கள், நன்றாக மகிழுங்க. இந்த கீழே இருக்கிற அந்த பச்சை கலர் லேபிள் ஒட்டி இருக்கிற சாக்லேட் வந்து தான் நாங்கள் அடிக்கடி சாப்பிடுவோம், வாங்குவோம். ஏன்னாண்டா இந்த பச்சை கலர் லேபிள் இருக்கிற சாக்லேட் ரொம்ப மலிவு, அதனால் அதை நாங்கள் வாங்கி கொள்ளுவோம். இன்றைக்கு இங்கால பார்த்தீங்கன்னா இது வந்து இன்றைக்கு 50% விலக்கழிவில் போட்டிருக்கணும். அப்போ 50% விலக்கழிவுண்டா யோசிச்சு பாருங்கள், 10 ரூபா விற்கிற பொருள் 5 ரூபாய்க்கு விற்பாங்க. இப்போ இப்படியான சந்தர்ப்பங்களில் தான் வாங்கினா நல்லது. குடும்பமாக இருக்கிறாக்கள் வாங்கிட்டு போவினோம். சில கடைகள் வச்சிருக்கிறாக்களும் இப்படி வாங்கித்தான் இந்த பிஸ்னஸ்களை செய்வினோம். அப்படியே எங்கால திரும்பி பார்த்தா நான் ரொம்ப ஷாக்காக போயிட்டேன். ஏன்டா அதை முடிச்சுட்டு இங்கால வருவோம்னு பார்க்க இங்கால சாக்லேட்டுன்ற ராட்சியமாகவே இருக்குது. விதம் விதமாக ஒவ்வொரு ஒரு பொம்மை பொம்மைகளாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், முயல்ல இருக்கும், ஒவ்வொரு ஒரு டிசைனுகளில் இருக்குது. எல்லா இடமே ஆக்சியன் விலக்கழிவு தான் போட்டிருக்கணும். நான் உங்களுக்கு ஒரு சாக்லேட் ஒன்று எடுத்து காட்ட போகிறேன். அது ரொம்ப வடிவாக இருக்குது. அதை பார்க்கும்போது அது எனக்கே ஆசையாக இருக்குது, அப்படியே சாப்பிட்டா என்னன்ற மாதிரி தோணுது. இல்லை, உண்மையிலேயே இங்கே சுவிஸ் இந்த சிஸ்டம் வந்து இங்கே இந்த ஃபுட் சிட்டியில் வந்து எல்லாமே கண்ணை கவரக்கூடிய மாதிரியே இருக்குது. அது எதுவாக இருக்கட்டும், அது சின்னவர்கள் பெரியவர்கள் என்று எந்த விதமான ஒரு வித்தியாசம் இல்லாமல் யார் பார்த்தாலும் அதை வாங்குற மாதிரியான ஒரு செட்டப்பில் தான் எல்லாமே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பழங்கள் உண்மையிலேயே ஒரேஞ்ச் பழங்கள்லேயே கனவிதமான வகைகள் இருக்குது. இங்கால ஸ்ட்ராபெரி, அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ அப்படி ஆசையாக இருந்துச்சு. ரொம்ப சுவையாகவே இருக்கும்.
அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா இங்காலையும் ஒரேஞ்ச் தான். இது கொஞ்சம் பெரிய ஒரேஞ்ச். எல்லா இடமும் இந்த ஒரேஞ்ச் பழம் அதிகமாகவே விற்பனையாகும். அது இங்கே கூடுதலாக வெள்ளைக்காரங்க அதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஏனென்றால் அதில் விட்டமின் கூட இருக்கிறதால. இங்கத்தைய மக்களுடைய வாழ்க்கை முறையையும் பார்த்தீங்களா கூடுதலாக பழங்களை தான் அவங்கண்ட சாப்பாடாகவே இருக்கும். சலாட், பழங்கள், எல்லா விதமான பழங்களும் தான் அவங்களோட சாப்பாடாகவே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பழங்கள், இதில் கிட்டத்தட்ட ஒரு 10 வகையான ஆப்பிள் பழங்கள் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சுவைகள். இதில் நான் வந்து உங்களுக்கு இப்போ என்ன காட்ட போகிறேன்னா, எப்படி இங்கே பழங்கள் மரக்கறிகள் வந்து எப்படி வாங்குறது. இப்போ இங்கே வந்து நாங்களாகவே பில்லுகள் அடிக்கலாம். இப்போ நாங்கள் மேலே போயிட்டு காசை கொடுத்துட்டு போகலாம். இப்போ நான் வந்து இதில் நான் நிறுத்து நான் எவ்வளோ விலைன்னு அடிக்க போகிறேன். இதில் பாருங்கள், இதில் இலக்கம் இருக்குது 339, ஒரு கிலோ 5 ரூபாண்டு இருக்குது. இப்போ நான் வந்து இந்த தராசில் போட போகிறேன். இந்த தராசில் போட்டுட்டு அதில் இருந்து அந்த 399 அந்த இலக்கத்தை நான் அடிக்க போகிறேன். அப்போ 399 அந்த இலக்கத்தை நான் அடித்தா பாருங்கோ எப்படி அடிக்கிறேன்னு. அதில் பில் ஒன்று வரப்போகுது. அதில் பில்லில் பாருங்கள் இருக்கும் எத்தனை கிராம் உண்டு, 306 கிராம், 1 ரூபா 55 சதம். எங்களோட நாட்டு காசுக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 ரூபா சச்சம் வரும் இந்த ரெண்டு ஆப்பிள் பழம். அப்படியே ரெண்டும் வாங்கிட்டு நானும் வீடியோ எடுத்தாலும் சாப்பிட்டு கொண்டு அப்படியே மிச்ச இந்த மீனுகளையும் இறைச்சிகளையும் அப்படியே எடுத்தோம். இதில் பாருங்கள், கூடுதலாக வந்து இங்கே அந்த சாலமன் மீனும் அப்படித்தான் இருக்கும் கூடுதலாக. அடுத்தது தூணா மீனும் இருக்கும். இங்கால வந்தீங்களா பாருங்கள், எல்லாம் சிவப்பு கலராகவே இருக்கும். ஏன்னாடா கொழுப்பு எல்லாத்தையும் எடுத்துருவாங்க, தனி ரச்சி மட்டும்தான் கொடுப்பாங்க. ரொம்ப விலை, கிட்டவே போயிடாது, அவ்வளோ விலை. இப்போ இங்கால வந்தீங்களாண்டா ஒரு நாய் மாதிரி ஒரு உருவம் ஒன்று இருக்குது. இதை நாயன்ட்டு நினைக்காதீங்க, இது வந்து முயலை. இங்கால வந்தீங்களாண்டா அப்படியே ரச்சிகள் தான். அப்படியே இங்கால வந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தான் நான் ஒரு முக்கியமான ரச்சி ஒன்று காட்ட போகிறேன். எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ரச்சி இன்னும் வரையில. இது முயல்லாம், இதுக்கும் மாட்டுக்கண்டு இனித்தான் காட்ட போகிறேன்னு பாருங்க. இது வந்து தான் குதிரை ரச்சி. கிட்ட பாருங்க, இதுதான் குதிரை ரச்சி. இது பயங்கர விலை, ஆனால் ரொம்ப சுவையாக இருக்கும். நான் ஒரே ஒரு தடவை சாப்பிட்ருக்கிறேன், நல்லா இருக்கும். இதில் எல்லாமே குதிரை இறைச்சிகள்லாம், எல்லாமே குதிரை இறைச்சிகள்லாம். வெள்ளைக்காரங்கள் இதை விரும்பி வாங்கிவினோம், என்னடா அவைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். கீழே இருக்கிறது பண்டி இறைச்சிகள். இங்கே கூடுதலாக பண்டியலும் கூடுதலாக இருக்குது. இங்கே உங்களுக்கு இன்னொன்று காட்ட போகிறேன். இவர் தான் குடல். எனக்கு ரொம்ப பிடிச்ச உணவு ஒன்று. ஆனால் இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது சுவையே இருக்காது. நான் ஏற்கனவே இங்கே சமைச்சிருக்கிறேன், ரொம்ப சுவை இருக்காது, பச்சை தண்ணி மாதிரி இருக்கும். எங்கண்ட ஊரில் இருக்கிற மாதிரி அந்த ஃப்ரெஷ்னஸ் எதுவுமே இருக்காது. ஓகே, இங்கால காட்டிட்டேன். இனி அங்கால பக்கம் பாருங்கள், முழு விதமான குடிபானங்களும் இருக்குது, சகல விதமான குடிபானங்களும் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்கும்போது.
இங்கே பார்த்தீங்கன்னா மா வகைகள். இதில் வந்து ஒவ்வொரு விதமான மாக்கள். இங்கால பார்த்தீங்கன்னா சீனிகள், ஒவ்வொரு விதமான சீனி வகைகள். இங்கால பார்த்தீங்கன்னா நட்ஸ் வகைகள். ஒவ்வொரு வகையான பொருட்களிலும் ஒரு 4-5 விதமான வகைகள் இருக்கும், பிரிவுகள் இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்கும்போது, கண்ணுக்கு ரொம்ப குளிர்மையாக இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால குட்டீஸ்களுக்கு உரிய குட்டி குட்டி உடுப்புகள், குட்டி குட்டி சொக்ஸுகள், குட்டி குட்டி சப்பாத்துகள் எல்லாம் வடிவாகவே இருந்துச்சு. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஏ ஐயோ, எனக்கு ஒரு குட்டி குழந்தை இல்லையேன்று ரொம்ப ஆசையாக இருக்குது. அதை பார்க்கும்போது, அதை கையில் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப ஒரு குட்டியாக இருந்துச்சு. எந்த உள்ளங்கைக்குள்ளே அடங்குற மாதிரியான ஒரு ஷேப்பில் இருந்துச்சு. ரொம்ப வடிவாக இருந்துச்சு. அப்படியே இதை பார்த்து கொண்டே அப்படியே ஒரு விதமான கவலையோடு அப்படியே நடந்து போயிட்டே இருக்கிறேன். பக்கத்தில் திரும்பி பார்த்தேன், பொம்மை இருந்துச்சு. ஓடி போய் அந்த பொம்மையை குழந்தைகளை நினச்சி அதுக்கு மேலே அப்படியே படுத்துட்டேன். அப்படியே போயிட்டு இங்கால பார்த்து இங்கால குதிரைகள் எல்லாம் இருந்துச்சு. அதை அப்படியே ஃபோட்டோ எடுத்தேன், வீடியோ எடுத்தேன். அப்படியே பாருங்க. அப்படியே எல்லாமே முடிஞ்சது. அப்படியே வார வழியில் பார்க்க போனால் அப்படியே பீட்சா இருந்துச்சு. இந்த பீட்சாலாம் ரொம்ப மலிவு தான். நீங்கள் அதை சாப்பிடணும் போல இருந்துச்சு. டயட்டில் இருக்கிறபடியே அதை சாப்பிடல. அப்படியே எங்கால மரக்கறிகள், ஒவ்வொரு மரக்கறிகள் பாருங்கள், வாழைப்பழம் எல்லாமே இருக்குது. இது வந்து மாதுளம்பழம், அங்கே மாம்பழம். ஆனால் எவ்வளவுதான் குளிர்மையாக இருந்தாலும் எங்கண்ட ஊரில் இருக்கிற யாழ்ப்பாண சுவை வந்து இதில் கிடையாது. அவ்வளவுதான் நண்பர்களே, இன்றையோட இந்த வீடியோ போதுமென்று நினைக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே நான் எடுத்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு மணித்தியால வீடியோ. ஆனால் இந்த வீடியோவை நான் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நான் எவ்வளோத்துக்கு சுருக்க முடியுமோ அவ்வளோத்துக்கு சுருக்கியிருக்கிறேன். ஏனென்றால் இந்த இடம் வந்து ஒரு பெரிய ஒரு பிரதேசம். இதில் இருக்கிற எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு எனக்கு நேரம் பத்தாது. அதோட நீங்களே போர் அடித்து என்ன கழிச்சு போடுவீங்க போண்டு. அதனால் என்னால் முடிஞ்ச அளவு எவ்வளோத்தை சுருக்கி உங்களுக்கு தர முடியுமோ அவ்வளோத்துக்கு உங்களுக்கு நான் சுருக்கி தந்திருக்கிறேன்.
இதை பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னாடா யாருமே பெரும்பாலுமான ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கணும். அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மன கஷ்டத்தை தருது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க, என்னையும் சந்தோஷப்படுத்துங்க. Okay, bye.